நீங்களும் 90 டேஸ்ல மானிடேஷன் எனேபிள் பண்ணணும், நீங்களும் உங்களோட வீடியோஸ்க்கு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி, ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைபர் வந்து 10,000 தாண்டல, உங்களுக்கே வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியா போகுது, என்ன ப்ரூஃப் இருக்கு, ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 10,000 கூட கம்ப்ளீட் ஆகல, அதுக்குள்ள எப்படிடா இந்த ப்ளே பட்டன் வாங்குனீங்க, இதுக்கு எதுவும் நீங்க பைசா கட்டினீங்களா, இல்ல வேற ஏதாவது கோச்சிங் சென்டர் வச்சு படிச்சீங்களா? யூடியூப் சேனலுக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறேன், யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறதுக்கு பெஸ்ட்டா நான் என்ன யோசிக்கிறேன், ரெண்டு விஷயம் தேவை, அது என்னன்னு உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஹாய் யூடியூபர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா யூடியூப்ல நம்ம சேனலுக்கு ப்ளே பட்டன் கிடைச்சிருக்குங்க. இந்த ப்ளே பட்டன் எப்படி நம்ம கைக்கு கிடைச்சது, நம்ம யூடியூப்ல எவ்வளவு நாளா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு நாளைக்கு அப்புறம் இந்த ப்ளே பட்டன் வந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் டீடைல்டா என்னோட சேனல் பத்தியும் எவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருந்தா ப்ளே பட்டன் கிடைக்கும், அப்புறம் நிறைய பேர் சொல்லுவீங்க யூடியூப்ல பைசா கட்டி மானிட்டேஷன் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, அப்படி பைசா கட்டினா தான் ப்ளே பட்டன் கிடைக்குமா, இல்ல யூடியூப்ல வந்து கோச்சிங் சேர்ந்து அந்த கோச்சிங்ல போய் படிச்சு கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ளே பட்டன் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ்ல இருப்பீங்க. இந்த வீடியோ பாருங்க, நான் எப்படி என்னோட சேனலை டெவலப் பண்ணேன், எவ்வளவு நாள்ல இந்த ப்ளே பட்டன் என்னோட கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ண போறேன், டீட்டெயில்டாக வந்து நீங்க சொல்ல போறேன். யூடியூப்னா என்ன, எந்த மாதிரியெல்லாம் நம்ம வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சேனல்ல வந்து ரெகுலரா வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா நிறைய பேரோட கனவு இந்த பிளே பட்டனா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த பிளே பட்டன் நீங்களும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த பிளே பட்டன் வாங்குறதுக்கு எந்தெந்த ஸ்டெப்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உங்க கூட ஷேர் பண்றேன், ஓகேவா? ஆனா கண்டிப்பா ஒரு டிப்ஸும் இருக்குங்க. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லாஸ்ட் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கேட்ட டிப்ஸ் இருக்குது. அது என்ன டிப்ஸ்ன்னு வந்து நான் முன்னாடியே க்ளூ கொடுக்குறேன் பாருங்க. நீங்க ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த சேனல்ல உள்ள வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் அளவுக்கு வியூஸ் போயிருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நிறைய மிக்ஸ்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டுட்டீங்க, சேனல் மூவ் ஆன் ஆகவே இல்லை, ஃப்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ நீங்க என்ன பண்றீங்க, செகண்டா ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க. அந்த செகண்ட் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா வியூஸ் இருக்குது, எல்லாமே வந்து சூப்பரா போய்கிட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம ஃபர்ஸ்ட் சேனல்ல போட்ட வீடியோவை எடுத்து இந்த செகண்ட் சேனல்ல போடலாமா, அப்படி போட்டா நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா மானிட்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி அது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு சொல்யூஷனாகவும் இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ரெண்டு சேனல் ரன் பண்ணிக்கிட்டு ஒரு சேனல்ல இருக்க வீடியோ இன்னொரு சேனல்லையும் மாத்தி மாத்தி போடலாமா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ டிப்ஸா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி பிளே பட்டனை பத்தி பேசிடலாமா? இப்போ நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி 1.75 வருஷம் ஆகுதுங்க கரெக்டா. அதாவது 2023 ஏப்ரல் மந்த்ல தான் வந்து நாங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வரவேற்பு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா இந்த காம்படிட்டிவான இந்த சொசைட்டில, அதாவது இந்த சோசியல் மீடியால நம்மளோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வரவேற்பு எதுவுமே கிடைக்கல. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ண சேனல் பார்த்தீங்கன்னா குக்கிங் ரிலேட்டடாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த குக்கிங் ரிலேட்டடாகவே நான் 1 இயர் வந்து வீடியோ போட்டேன், எந்த ஒரு வியூஸுமே போகல. என்னோட ஓல்டஸ்ட் வீடியோ இந்த சேனல்ல நீங்க ஓல்டஸ்ட் வீடியோ எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், நான் vlog and cooking ரிலேட்டடான வீடியோஸ் போட்டிருப்பேன்.
என்ன ரெகுலராக ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் தெரியும், எப்போ நம்ம டெக் சேனலாக மாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் பத்தி எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த யூடியூப்பை நம்பி வந்தா நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. ஓகே, நான் அந்த ப்ளஸ் சொல்றதை விட நம்ம மைனஸ் என்னெல்லாம் இருக்கும், எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா நமக்கு நடந்திருக்கு, அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணா ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா 1 lakh views போச்சு. அந்த 1 lakh views போனதுனாலேயே நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் யோசித்து பார்த்தேன், நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க, அதாவது நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா அது என்ன ரீசனுக்காக வியூஸ் இல்லை, எப்படிலாம் வீடியோ போடணும், எந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிப்ஸ் சேனலா கன்வெர்ட் பண்ணிட்டேன். இந்த விஷயம் எல்லாருமே தெரியும். ஆனா இப்ப நம்மளோட சப்ஸ்கிரைபர் பாத்தீங்கன்னா ஒரு 10,000 கூட கம்ப்ளீட் ஆகல. அதுக்குள்ள எப்படிடா இந்த ப்ளே பட்டன் வாங்குனீங்க, இதுக்கு எதுவும் நீங்க பைசா கட்டினீங்களா, இல்ல வேற ஏதாவது கோச்சிங் சென்டர் வச்சு படிச்சீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது ரெண்டுமே கிடையாது. நம்மளோட முயற்சி தான். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது நம்மளோட பிளாக் சேனலுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ப்ளே பட்டன். இந்த நான் ப்ளே பட்டன் எத்தனை நாள்ல வாங்கினேன், எத்தனை வீடியோக்கு அப்புறம் இந்த ப்ளே பட்டன் எனக்கு கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 40 நாள்ல தாங்க நான் இந்த ப்ளே பட்டன் வாங்கினேன். கரெக்டா 40வது நாள்ல எனக்கு மானிட்டேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு சப்ஸ்கிரைபரும் 1 லேக்குக்கு மேல ரீச் பண்ணிட்டாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நான் எத்தனை வீடியோ போட்டிருந்தேன், எத்தனை வீடியோக்கு அப்புறம் நான் வந்து ப்ளே பட்டன், இந்த ப்ளே பட்டன் கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா 34 வீடியோ தாங்க. ஒன்லி லாங் வீடியோ மட்டும் நான் போட்டிருந்தேன். இந்த ப்ளே பட்டன் வாங்கும்போது ஒன்லி லாங் வீடியோஸ் மட்டும் நான் போட்டிருந்தேன். அப்போ எனக்கு வந்து சக்சஸ் ஆச்சு, சப்ஸ்கிரைபர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் மானிட்டேஷன் எனேபிள் பண்ணியாச்சு, பைசா கூட ஆட் ஆக ஆரம்பிச்சுட்டு $10 கூட நம்ம ரீச் பண்ணிட்டு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க கேட்பீங்க, நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுங்க உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பொய் சொல்றது கிடையாது. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட சேனல் வந்து மானிட்டேஷன் பண்ண முடியாது, இந்த மாதிரி நீங்க பண்ணீங்களா உங்க சேனல் வந்து ஃப்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் என்னென்ன நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணுவோம். நம்ம பிளஸ் பாயிண்ட்டை மட்டுமே நோக்கி போயிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம பண்ற மிஸ்டேக் வந்து தெரியாது. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ணக்கூடிய தெரியாம பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பாயிண்ட் அவுட் பண்றது தான் நம்மளோட சேனல். இப்போ நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல வந்து ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அமௌண்ட் நான் கொடுத்துருக்கேன்னு. இதை நீங்க கிளிக் பண்ணி வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட கமெண்ட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும். செகண்டா இருக்க இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணி வந்தீங்க, இதுல மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல நீங்க வந்து டைரக்டா எங்களோட பேசி உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதை வந்து நீங்க டைரக்டா தெரிவிச்சுக்க முடியும். இதுல என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம்ல வந்து உங்களுக்கு உங்களோட வாட்ச் அவரா இருக்கட்டும், உங்களோட வீடியோவா இருக்கட்டும், எல்லாமே நீங்க வந்து வாட்ஸ்அப் மாதிரி கிளிக் பண்ணி போட்டோ பிடிச்சி நமக்கு அனுப்பி தெரிஞ்சுக்கலாம். அது செகண்ட் பாயிண்ட். தேர்டா கொடுத்துருக்க இந்த மெம்பர்ஷிப் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களோட லைவ் நம்ம வந்து அட்டன் பண்ணலாம்ங்க. அது இதுதாங்க நம்மளோட ஜாயின் பட்டனுக்கான விஷயம். நீங்க நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. புதுசா ஜாயின் பண்றவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் உங்களுக்கு கிடைக்கும். செகண்ட் ஸ்டெப்லயும் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல நீங்க அந்த ஜாயின் பண்ணியிருக்கீங்கல்ல அந்த 299க்கு அதை கிளிக் பண்ணி நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அனுப்புங்க. உங்களுக்கு கண்டிப்பா தேவையான தகவல்கள் எல்லாம் கொடுக்கப்படும்.
யூடியூப் சேனலுக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறேன், யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறதுக்கு பெஸ்ட்டாக நான் என்ன யோசிக்கிறேன், ரெண்டு விஷயம் தேவை. அது என்னன்னு உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டாக என்ன ரெண்டு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வீடியோ குவாலிட்டி, செகண்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர். இந்த நான் பேசிட்டு இருக்கல இந்த வாய்ஸ், இந்த ரெண்டுமே கிளியராக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோ வந்து ஓரளவுக்கு வியூஸ் போகுங்க. நான் எவ்வளவு ரூபா செலவு பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் யூடியூப்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய்க்குள்ளதாங்க நான் செலவு பண்ணியிருக்கிறேன். யூடியூப்காக நம்ம வந்து எவ்வளோ காசு கொடுத்து நம்ம ஐஃபோன் தான் வாங்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கு கண்டிப்பாக வேணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு தேவையான நிறைய ஆக்சசரிஸ்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பேசிட்டு இருக்கல இந்த ரிங் லைட்டு, இது ஒன்று மட்டும்தான் 535 ரூபான்னு நினைக்கிறேங்க. இது மட்டும்தான் நான் வந்து என்னோட சேனலுக்காக வாங்கின ஒரு ஆக்சசரிஸ். இது ஏன் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்ல வந்து குக்கிங் சேனல் பண்ணும்போது நம்ம வந்து குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே கையில வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே நம்ம வந்து குக் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நான் வந்து வாங்கினது இந்த ரிங் லைட்டு. இப்போ வாங்கியே எனக்கு 1 இயர் ஆகுதுங்க. நல்ல குவாலிட்டியா வந்து ஒர்க் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றது வந்து முதல்ல வந்து மைக் ஒன்று வாங்கிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட ஒரு பெரிய ஒரு ஹோலா என்ன வச்சிருந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலுக்காக வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்சசரிஸுமே யூடியூப்ல நம்ம காசு சம்பாதிச்சு அதன் மூலமா வாங்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்காக வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் செகண்டா நான் வாங்கின பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் நான் வந்து வாங்கினேன். அது என்னோட யூடியூப்ல மானிட்டேஷன் வாங்கி அதுல இருந்து வரக்கூடிய பைசா வச்சு நான் வந்து இந்த ஃபோன் வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வீடியோ குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை ஒன்று வாங்கியிருக்கேங்க. அதுவும் யூடியூப்ல சம்பாதிச்ச காசை வச்சுதாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்து வந்து மைக் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுவும் யூடியூப் சேலரியில இருந்து மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் டிசைட் பண்ணியிருக்கிறேங்க. நான் இப்போ இதுல இருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு கரெக்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற வரைக்கும் பைசா எதுவும் செலவு பண்ணாம உங்களோட உழைப்பை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த உழைப்பு மூலமா வரக்கூடிய காசை வச்சு நீங்க யூடியூப்க்கு தேவையான உங்களுக்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாம் வாங்குங்க அப்படின்னு தான் என்னோட ஒரு சின்ன அறிவுரையை நான் சொல்லுவேங்க. கண்டிப்பா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. இல்ல நான் இதுக்கு முன்னாடியே நான் நிறைய யூடியூப் ஆக்சசரிஸ் வாங்கியிருக்கிறேன், நான் இது வரைக்கும் என்னோட யூடியூப் சேனலுக்காக இவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்த்துட்டு ஒரு சில மெம்பர்ஸ் மட்டும் பண்ணக்கூடிய கமெண்ட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்க சேனலுக்கே சப்ஸ்கிரைபர் வந்து 10,000 தாண்டல, உங்களுக்கே வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியா போகுது, என்ன ப்ரூஃப் இருக்கு, ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாரிங்க, நிறைய பேர் இல்லை, கொஞ்சமான பேர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா நான் வந்து இந்த சேனல் நான் இப்போ பேசிட்டு இருக்கல, இதுதான் என்னோட நான் ஸ்டார்ட் பண்ண முதல் சேனல். இந்த முதல் சேனல்ல என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணினேன், என்னென்ன மிஸ்டேக் பண்ணா வீடியோஸ் வந்து மூவ் ஆகாது, அப்புறம் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணா மானிட்டேஷன் வந்து எனேபிள் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டேன். நான் கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா எல்லாமே கிளியரா தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சேனல் தான் என்னோட பிளாக் சேனல்.
இந்த சேனல் பார்த்தீங்கன்னா சேனலோட நேம் சொல்லவா? இந்த சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா பட்டாளத்தான் மனைவி. இது எங்களோட அடையாளமா எங்களோட பிளாக் சேனல், ஒரு இராணுவ குடும்பத்தோட வாழ்க்கை எப்படி இருக்கும், லைஃப் ஸ்டைலை பத்தி எனக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக நான் வந்து உருவாக்கின சேனல் தான் இது. என்னோட செகண்ட் சேனல். நான் என்னென்ன சேனல் ஃபர்ஸ்ட்ல நான் மிஸ்டேக் பண்ணனோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது இந்த சேனலை நான் என்னென்ன சேஞ்ச்லாம் பண்றேனோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவா கொடுத்துருப்பேன். அப்படி நான் வீடியோ கொடுக்கறது தான் இந்த உமா ஒய்டி டிப்ஸ்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே. நிறைய பேர் வந்து உங்களுக்கே வீடியோஸ்க்கு வியூஸ் போகல, நீங்க வந்து ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ப்ரூஃப் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் 90 டேஸ்ல மானிட்டேஷன் எனேபிள் பண்ணணும், நீங்களும் உங்களோட வீடியோஸ்க்கு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி, ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா இந்த ப்ரூஃப் போதும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்மளோட வீடியோஸ் நீங்க ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. யாரெல்லாம் ரெகுலரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கான டிப்ஸை நம்ம பாத்துடலாமா?
ஒரு சேனலில் இருக்க வீடியோவை காப்பி பண்ணி செகண்ட் சேனலில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கிட்டு வீடியோவில் நம்ம ஓல்டஸ்ட் வீடியோ சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த வீடியோவை நீங்கள் வந்து காப்பி பண்ண போகிறீங்களோ அந்த வீடியோவை இப்போ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய ஓல்டஸ்ட் வீடியோவில் ஒரு vlog video வந்து சூஸ் பண்ணி எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டுறேன். சேம் நீங்கள் எந்த வீடியோ காப்பி பண்ணணுமோ இதே ப்ராசஸில் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து உத்தர சுவாமிமலை டெம்பிள் டெல்லி இருக்குல்ல, அந்த வீடியோவை நான் காப்பி பண்ணி காட்டுறேன். இப்போ நீங்கள் அந்த 3 டாட்டை கிளிக் பண்ண உடனே அதில் சேவ் டு டிவைஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து உங்களோட மொபைலில் வந்து ஸ்டோர் ஆகும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 மினிட் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணால் போதுங்க, உங்களோட வீடியோ அப்படியே உங்களோட கேலரிக்கு வந்து மூவ் ஆன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வியூ அண்ட் ஷேர் அப்படின்னு இருக்கா, வியூ அப்படின்னு போனீங்கன்னா உங்களோட கேலரிக்கு போயிடும். ஷேர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும் வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேயும் ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கேலரியில் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட கேலரி பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ண அந்த வீடியோ வந்து அப்படியே வந்திருக்கும். அதே வாய்ஸ் ஓவரோட, அதே வீடியோஸ், அதே குவாலிட்டியோட அப்படியே வந்திருக்கும். இதில் நம்ம வந்து டைரெக்டாக நம்மளோட சேனலில் போய் நம்ம காப்பி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட சேனலோட வாட்டர் மார்க் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடியோ கேலரியில் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணணும், இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்க அந்த பழைய சேனலில் இப்போ காப்பி பண்ணீங்களே அந்த சேனலில் உள்ள வீடியோவை டெலீட் பண்ணிடுங்க. டெலீட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட கேலரியிலிருந்து உங்களோட செகண்ட் சேனலுக்கு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுங்கள்.
இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட உமா ஒய்டி டிப்ஸ்ல அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க லைக் பண்றதை கிளிக் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லைக் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. நம்ம உடனுக்குடன் ஆன்சர் பண்ணுவோம். பாய்.